தோவாளை அருகே ஆட்டோ மீது கார் மோதிய விபத்தில் தாய் மற்றும் மகன் பலி. நெல்லை மாவட்டம் வடக்கன்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுடலையாண்டி, வயது முப்பத்தி நான்கு. இவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில், இவரது தாயார் இவரை நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு நேற்று ஆட்டோவில் அழைத்து சென்று கொண்டிருந்தார். ஆட்டோவை சுடலையாண்டியின் அண்ணன் மாடசாமி ஓட்டிச் சென்றார். அப்போது அவர்கள் தோவாளை நான்கு வழி சாலையில் வந்தபோது, பின்னால் வேகமாக வந்து கொண்டிருந்த சொகுசு கார் ஒன்று ஆட்டோவின் பின்பக்கம் பயங்கரமாக மோதி, ஆட்டோவை முன்னோக்கி தள்ளிக்கொண்டே சென்றது. இதில் ஆட்டோ சாலையோர தடுப்பு வேலியில் உரசியபடி பல அடி தூரம் இழுத்துச் செல்லப்பட்டது. இந்த கோர விபத்தில் சுடலையாண்டியும் அவரது தாயாரும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தனர். மேலும் ஆட்டோவை ஓட்டி சென்ற மாடசாமி இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்தார். உடனே அப்பகுதி மக்கள் விரைந்து வந்து படுகாயம் அடைந்த மாடசாமியை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே விபத்தை ஏற்படுத்திய கார் டிரைவர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். தொடர்ந்து இதுகுறித்து தகவல் அறிந்த ஆரல்வாய்மொழி போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து விசாரணை நடத்தி, இறந்தவர்களின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய கார் டிரைவரை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.